Mexican மருத்துவமனையில் உடல்நலக் குறைவால் அனுமதிக்கப்பட்ட பத்து வயது சிறுமியை செவிலியர் ஒருவர் கோபத்தில் கடுமையாக தாக்கும் காட்சி சமூக வலைதளங்களில் பரவி வருகிறது. மெக்சிகோ நாட்டில் உள்ள சினலோவா மாகாணத்தில் உள்ள மருத்துவமனையில்தான் இந்த சம்பவம் நிகழ்ந்துள்ளது. இந்த சிறுமியை செவிலியர் செக்கப் செய்வதற்காக பெட்டிற்கு அழைத்துள்ளார். அந்த சிறுமி தாமதமாக வந்துள்ளதாக தெரிகிறது. இதனால் கோபமடைந்த செவிலியர் அந்த சிறுமியை தாக்கியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இது குறித்த வீடியோ தற்போது சமூக வலைதளங்களில் மிகவும் அதிக அளவில் பரவி வருகிறது. இதை பார்த்த நெட்டிசன்கள் செவிலியரை கடுமையாக விமர்சித்தும் வருகின்றனர்.